வணக்கம். திண்டுக்கல்னு சொன்னாலே எல்லாருக்கும் kodaikanalும் sirumalaiயும் தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த ரெண்டு வழித்தடங்களை தாண்டி மிகவும் அழகான அதே சமயம் ஆபத்தான ஒரு வழித்தடம் இருக்குங்க. ஒரு வாகனம் மட்டும்தான் போகக்கூடிய சாலையில் ரொம்ப ரொம்ப செங்குத்தான பள்ளத்தாக்குகளும் அதிகமான வனவிலங்குகளும் நிறைந்த ரொம்பவே ஆபத்தான ஒரு பகுதியில் தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஒட்டுமொத்த மலைத்தொடரையும் வந்து இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோங்க. இந்த பகுதி பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. திண்டுக்கல்லில் ஒரு ஹிடன் ஸ்பாட்டுன்னு சொன்னால் அது இந்த பகுதியை தாங்க சொல்லணும். இந்த பகுதியை நீங்கள் பயணம் பண்ணுறப்போ திம்பம் மலைப்பகுதியையும் அதிரம்பள்ளி வனப்பகுதியையும் சேர்த்து பார்த்தா எப்படி இருக்கும், அதுக்கு இணையான பகுதி தாங்க இந்த பகுதி. சாகச பயணம் போகணும்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த பகுதியில் நீங்கள் பயணம் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எவரெஸ்ட் சிகரத்தில் பயணம் பண்ண மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, இதுக்கு நம்ம எப்படி போகலாம், எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல்லில் இருக்கோங்க. திண்டுக்கல்லேருந்து தான் இன்றைக்கி நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். வழக்கமாக நம்ம பயணம் பண்ண போகிற மாதிரி இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு தான் பயணம் பண்ண போகிறோம். kodaikanalுக்கோ sirumalaiக்கோ இல்லைங்க. இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறது இந்த பேருந்தில் 4 மணி நேரம் ஒரு வித்தியாசமான ஒரு பயணத்தை தான் இன்றைக்கி மேற்கொள்ள போகிறோம். வாங்க பேருந்துக்குள்ளே ஏறிட்டு அது எந்த இடம் எல்லாத்தையும் சொல்கிறேன். பேருந்து வந்தோடனே நல்ல கூட்டங்க. எல்லாரும் வந்து அடித்து பிடிச்சி இடத்த பிடிச்சிட்டாங்க. நம்மளும் வந்து ஒரு இடத்த போட்டு உட்காந்துட்டோம். முன்னாடி இருக்கையிலேயே இடத்த போட்டாச்சு, அனுமதியும் வாங்கியாச்சுங்க. நம்மளோட பேருந்து சரியாக 2:30 மணிக்கெலாம் வந்து திண்டுக்கல்லேருந்து எடுத்துட்டாங்க. இந்த ஊருக்கு அதிகமாக பேருந்து வசதிகள் கிடையாதுங்க. அதனால தான் வந்த உடனே நல்ல கூட்டம். நம்ம இன்றைக்கி திண்டுக்கல்லேருந்து poolathur அப்படின்ற பகுதி வரைக்கும் தாங்க பயணம் பண்ண போகிறோம். இதுக்கான பயண கட்டணம் வந்து 81 ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. நம்ம பயணம் பண்ண போகிற தூரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமான வழித்தடத்தில் தான் பயணம் பண்ண போகிறோம். அதனால் கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் வந்து இந்த பேருந்தில் தாங்க நம்ம பயணம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செம்பட்டி தாண்டி பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க.
நம்ம இப்போ சேடப்பட்டி அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம சேடப்பட்டியை தாண்டினதுக்கப்புறமே இது போல் இயற்கை காட்சிகளை வந்து நிறையவே வந்து பார்க்க முடியுங்க. விவசாய நிலங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய தென்னந்தோப்புகளை வந்து பார்க்க முடியும். இதுக்கப்புறம் உங்களுக்கு சித்தரவு அப்படின்ற பகுதியிலேருந்து தான் நம்மளோட பயணம் மலையேற்றம் அப்படின்றது வந்து ஆரம்பிக்க போகுது. நம்ம எந்த வழியாக பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து சித்தரவு போயிட்டு, சித்தரவுலேருந்து perumparai thandikudi போயிட்டு பண்ணைக்காடு oothu வழியாக poolathur போகிறோங்க. நம்ம இப்போ சித்தரவு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து இடதுபுறம் திரும்பணும் அப்படின்னா ஐயம்பாளையம் அப்படின்ற பகுதி போகும். நம்ம இப்போ வலதுபுறம் திரும்பி மலையேற்றத்தை வந்து ஆரம்பிக்க போகுதுங்க. நம்ம முக்கியமாக இந்த வழித்தடத்தில் பயணம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் மலைன்றது வந்து நம்ம திண்டுக்கல்லேருந்து kodaikanal போகக்கூடிய மலைன்றது அது வேறு ஒரு பகுதியில் வருங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்க இந்த பெரும்பாறையாக இருக்கட்டும், பன்றி மலையாக இருக்கட்டும், இது வந்து ஒரு வித்தியாசமான மலைத்தொடருங்க. இப்போ நம்ம வந்து சோதனை சாவடிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து உங்களுடைய வாகனத்தை வந்துட்டு பதிவிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து மேலேயே வந்து அனுமதி கொடுப்பாங்க. இது வந்து முழுவதுமே வந்து மலை கிராமங்கள் அப்படின்றதுனால இங்கே பல கட்டுப்பாடுகள் இருக்குங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த perumparai thandikudi போகக்கூடிய இந்த வனப்பகுதிங்க அப்படின்றது ரொம்பவே ஆபத்தான வனப்பகுதிங்க. இங்கே யானைகளுடைய நடமாட்டம் அப்படின்றது நிறைய இடங்கள்ல வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போகிற இந்த சாலை வந்து ஒரு வாகனம் மட்டும்தாங்க போக முடியும். ரொம்பவே குறுகலான சாலையும் அடர்த்தியான வனப்பகுதிகளுக்கு இடையில தான் நம்ம இன்றைக்கி பயணம் பண்ணுவோம். அதிகமாக இந்த சாகச பயணம்லாம் போகணும்னு நினைப்பீங்கள்ல, அவங்களுக்கு இந்த சாலை ரொம்பவே பிடிக்குங்க. என்ன பாதுகாப்பாக மட்டும் போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சாலை ரொம்ப குறுகலான சாலைன்றதுனால எதிரில் வாகனங்கள் வந்தது அப்படின்னா உங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்களே காணொலியில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்குது பாருங்கள். பயங்கரமான பள்ளத்தாக்கம் இருக்குங்க கீழே. அந்த வாகனத்திலே நீங்கள் அந்த இடத்த பார்க்குறதுக்கே பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம திண்டுக்கல்லேருந்து perumparai வரைக்கும் பயணம் பண்ணியிருக்கோங்க. அப்போ வந்து காணொலி பதிவிடலை. அப்போ நம்ம பயணம் பண்ணுறப்பயே வந்து ஓட்டுநர் சொல்லியிருந்தாங்க, இது வழியாக நீங்கள் poolathur போங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால தான் இது எந்த நேரம் அப்படின்ற எல்லாத்தையும் விவரத்தை அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இன்றைக்கி நம்ம அந்த பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இங்கே அதிகமாக கொண்டை ஊசி வளைவுகளையும் உங்களால் பார்க்க முடியும். திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு வழியாக kodaikanal போகிறப்ப உங்களுக்கு கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்றது ரொம்ப ஆபத்தாக இருக்காது. அது வந்து இரண்டு வாகனங்கள் வந்துட்டு எளிதாக போகிற மாதிரியான சாலையாக தான் அமைச்சிருப்பாங்க. ஆனால் இது வந்து கிராமப்புற சாலை அப்படின்றதுனால கொஞ்சம் ஆபத்தான சாலையாக தான் இருக்கும்.
நம்ம perumparai பயணம் பண்ணுற வரைக்கும் இது மாதிரியான பள்ளத்தாக்குகளை நிறைய பார்க்க முடியும். அதிகமான கொண்டை ஊசி வளைவுகளையும் பார்க்க முடியும். எந்த இடங்கள்லையும் வந்து கொண்டை ஊசி வளைவுகளை தடுப்புலாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா இது கிராமப்புற சாலைக்கு பயணம் பண்ணுறோமா, அதனால் தடுப்புலாம் இருக்காது. அதனாலேயே இந்த பகுதி பயங்கரமாக இருக்கும். சில இடங்களில் வாகனம் வந்து திருப்ப முடியாமல் பின்னாடி வந்துலாம் திருப்பிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், 1000 அடி பள்ளங்க, ஒரு வாகனம் மட்டும்தான் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு தான் சாலையே இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் இந்த இடம். நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்க poolathurக்கு வந்து வத்தலகுண்டுலேருந்து அதிகமான பேருந்து வசதிகள் இருக்குங்க. ஆனால் திண்டுக்கல்லேருந்து தான் ரொம்ப குறைவான பேருந்துகள் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து பயணம் பண்ணுறப்ப தான் நம்மளால் பல முக்கியமான இடங்களை வந்து பார்க்க முடியுங்க. இந்த பகுதிகள்லாம் பெரும்பாலும் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இது மாதிரியான வித்தியாசமான பகுதிகளை பார்க்கணுன்னா இந்த பேருந்தில் பயணம் பண்ணுங்க. இது என்னங்க காட்டுக்குள்ளெல்லாம் போகுது பேருந்து. ஒரு வாகனம் முன்னாடி வந்துடுச்சுங்க. விட்டு காட்டுக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டுருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்களேன். எப்பா, இங்கேயோ ஏதோ ஒரு குச்சி வேறு வந்து விழுவுது. ஐயா, பயங்கரமாக இருக்குங்க. இலங்க கீழே தூக்கி போடுவோம். நம்ம இப்போ perumparai அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம பயணம் பண்ணது என்னமோ ஒரு 30 கிலோமீட்டர் தாங்க பயணம் பண்ணியிருப்போம். அதுவே வந்து 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா செங்குத்தான மலையேற்றம் அப்படின்றதுனால ரொம்பவே கடுமையாக இருக்குங்க.
perumparai
ரொம்ப பொறுமையாக தான் வந்துட்டு வாகனங்களை இயக்க முடியுது.
perumparai perumparai.
இங்கே ஒரு 10 நிமிஷம் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க பேருந்து. வாங்க அப்படியே போய் டீ குடிச்சிட்டே வருவோம். இந்த பகுதிகளில் வந்து ஓரளவு அத்தியாவசிய பொருட்கள்லாம் வந்து கிடைக்குங்க. நீங்கள் 30 கிலோமீட்டர் ஏறி வர வரைக்குமே எந்த விதமான கடைகள்லாம் பார்க்க முடியல. இந்த இடத்துட்ட மட்டும்தான் கடைகள்லாம் இருக்குது. நம்ம சாப்பிட்ட டீக்கும் வடைக்குமே வந்து ஓட்டுநரே வந்து பணம் கொடுத்துட்டாங்கங்க. நான் எவ்வளோ சொன்னேன், கேட்கவே இல்லை அவங்க.
இந்த பேருந்து வந்து வத்தலகுண்டு போயிட்டுருக்குங்க. பன்றிமலையிலேருந்து perumparai வழியாக வந்து வத்தலகுண்டு போகுது. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பகுதிங்க வந்து பெரும்பாலும் வந்து இது மாதிரியான அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தான் வந்து பயணம் பண்ணுவோமாங்க. thandikudi வரைக்குமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே perumparai வரைக்கும் தாங்க பயணம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்க இடம் வந்துட்டு புதுசு. இது வரைக்கும் நம்ம பயணம் பண்ணதில்லை. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம இப்போ கானல் காடு அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம இப்போ மங்களம் கொம்பு அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோங்க. இங்கே வந்து நிறைய கடைகளை வந்து பார்க்க முடியுது. பெரும்பாறைக்கு அப்புறமா கொஞ்சம் முக்கியமான இடம் போலங்க இது. நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே வந்துட்டு மலை கிராமங்கள் தாங்க. அதிகமாக வந்து விவசாயங்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கிராமங்கள். இது வந்து kodaikanal மாதிரி சுற்றுலாத்தலங்கள்லாம் கிடையாது. இப்போ நம்ம thandikudi, ரொம்ப முக்கியமான தாண்டிக்குடிக்கு வந்துட்டோம். இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குங்க. இதுதான் வந்து தாண்டிக்குடியோடைய பேருந்து நிலையங்க. எந்தெந்த நேரங்களுக்கு பேருந்து இருக்குது எல்லாமே வந்து கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், Madurai யிலேருந்து கூட நேரடியாகவே வந்து தாண்டிக்குடிக்கு பேருந்து இருக்குங்க. திண்டுக்கல்லேருந்து இருக்குது, வத்தலகுண்டுலேருந்து இருக்குது, கொடைக்கானல்லேருந்து இருக்குது. இந்த இடத்துட்ட அதிகமாக வந்து காப்பி தோட்டங்களை வந்து பார்க்க முடியுது. இங்கே வந்து தேயிலை கிடையாதுங்க. ஆனால் இதே இது மன்னவனூர் பக்கத்தில் வந்து தேயிலை இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. நம்ம போய் பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த பகுதிகளில் இருக்கிறதா தாங்க சொல்கிறாங்க. kodaikanal மலைத்தொடர் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் காப்பி தோட்டங்கள் இது மாதிரியான பயிர்கள் மட்டும்தாங்க இருக்குது. முழுவதுமே இயற்கை சார்ந்த ஒரு பகுதி தான் வந்து kodaikanal மலைத்தொடர்ன்றது.
இப்போ நம்ம thandikudi யிலேருந்து பண்ணைக்காடு அப்படின்ற வழியாக வந்து ஊத்துக்கு இப்போ கீழே இறங்க போகிறோம். நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கப்போ இங்கே இருக்கக்கூடிய காலச்சூழல் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, kodaikanal உக்கு நீங்கள் பயணம் பண்ணுறப்போ எப்படி இருக்குமோ அதை விட ஒரு 2லேருந்து 3 டிகிரி செல்சியஸ் வந்து குறைவாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கிற நேரம்ன்றது சரியாக மணி வந்து பார்த்திங்கன்னா 4:45 ஆகுதுங்க. சரியான குளிர், கிட்டத்தட்ட 10 டிகிரி செல்சியஸ் இருக்குது. அதுதான் இருக்குமா இல்லை அதை விட குறைவாக இருக்கான்னு தெரில. அந்த அளவுக்கு இதமான ஒரு சூழல் இருக்குங்க. ஏன்னா அந்த பகுதிங்க வந்து கொஞ்சம் அகலமான சாலையில் பயணம் பண்ணுவோம். இது ரொம்ப நெருக்கமான மரங்களுக்கு இடையில் பயணம் பண்ணுறதுனால இன்னுமே குளிர் அதிகமாக இருக்குது. நம்ம இப்போது பண்ணைக்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வத்தலக்குண்டுலேருந்து kodaikanal போகக்கூடிய பிரதானமான சாலையில் போய் இணைய போகிறோம். நம்ம இப்போ பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, திண்டுக்கல்லேருந்து perumparai வழியாக thandikudi வழியாக இப்போ நம்ம பயணம் பண்ணி ஊத்து போகக்கூடிய இந்த பகுதிகளில் எங்கேயுமே தங்கு விடுதிகள்லாம் கிடையாதுங்க. thandikudi யில் வேணால் கொஞ்சம் ஒரு சில தங்கு விடுதிகள் இருக்குது, அதுவும் ஒன்றும் பெருசாக இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஊத்து அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு தங்கு விடுதிகள் எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். நம்ம இப்போ வத்தலகுண்டுலேருந்து kodaikanal போகக்கூடிய சாலையில் வந்து இணையிறவங்க. இப்போ நம்ம வத்தலகுண்டை நோக்கி பயணம் பண்ணி poolathur பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதி வரைக்கும் வந்து பயணம் பண்ணுவோமாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம poolathur அப்படின்ற ஒரு பகுதிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ஊத்து அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம இப்போ பயணம் பண்ணக்கூடிய திண்டுக்கல்லேருந்து thandikudi வழியாக வந்துட்டு பேருந்து வசதியும் இருக்காங்க kodaikanal உக்கு. அதுலேயும் ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம வந்து போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி நமக்கு மழை இல்லைங்க. கண்டிப்பாக மழை பெய்கிறப்போ வந்து இந்த பகுதி வழியாக நம்ம பயணம் பண்ணுவோம். நம்ம இது வரைக்கும் பயணம் பண்ணதுக்கும் இப்போ நம்ம பயணம் பண்ணுறதுக்கும் பாருங்கள், இந்த சாலை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அகலமாக இருக்குது அப்படின்னு. அந்த சாலையில் பயணம் பண்ணுறப்ப எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாவே வித்தியாசத்தை பார்க்க முடியுதுங்க. நம்ம இப்போ poolathur பிரிவு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே இருந்தால் வந்து இன்னும் 10 கிலோமீட்டர் பயணம் பண்ணி poolathur அப்படின்ற பகுதிக்கு போக முடியும். இதுதாங்க வந்து poolathur பிரிவு.
poolathur பிரிவு. poolathur பிரிவு.
இங்கே வந்து நேராக போகக்கூடியது வந்து வத்தலக்குண்டுக்கு போயிடுங்க. இப்போ நம்ம வந்து இன்னும் வந்து மலை ஏற போகிறோம். இது என்னங்க பயங்கரமாக இருக்குது, ஒத்தையடி பாதமாக இருக்குங்க இந்த பகுதி. இப்போ மணி சரியாக வந்து 5:45 ஆகுது, இருட்டிடுச்சிங்க.
இந்த பகுதிகளில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பயணம் பண்ணுமாங்க. இங்கே வந்து வனவிலங்குகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாங்க. இந்த பகுதிகளில் வந்துட்டு யானைகளெல்லாம் அடிக்கடி பார்த்ததா வந்து சொல்கிறாங்க நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க. ஓட்டுநர்னு சொன்னாங்க, இங்கே வந்து இரவு நேரங்களெல்லாம் பயணம் பண்ணுறது தவிர்த்தணுமா, ரொம்பவே பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா விளக்குகளே கிடையாதுங்க. சுத்தமாக வந்து மின் விளக்குகள் இந்த மாதிரி எதுவுமே நம்மளால் பார்க்க முடியல. முழுவதும் அப்படியே இருள் சூழ்ந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்த பார்க்கவே ஒரு பயம் இருக்குது. நம்ம இப்போ கும்பாறை அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோங்க. நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த poolathur அப்படின்ற பகுதியோட வந்து இந்த சாலை வந்து முடியுதுங்க. கடைசி கிராமம் வந்து இந்த poolathur அப்படின்ற பகுதி தான். இது ஒரு தனி தீவாக தாங்க இருக்குது. இந்த 10 கிலோமீட்டரில் இப்போ நம்ம பயணம் பண்ணி வரப்போ கும்பாறை அப்படின்னு ஒரு பகுதி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மலை கிராமத்தை விட்டீங்க அப்படின்னா 5 கிலோமீட்டருக்கு வந்து இது மாதிரியான அடர்த்தியான வனப்பகுதியில் தான் பயணம் பண்ணி இந்த poolathur அப்படின்ற பகுதிக்கு போகணுமாங்க. அந்த ஒரே ஒரு மலை கிராமம் மட்டும்தாங்க அந்த இடத்துல இருக்கான். இந்த இடத்துல நிறைய கொண்டை ஊசி வளைவுகளும் பார்க்க முடியுது. ஆனால் வந்து சுத்தமாக வந்து எதுவுமே தெரில. இந்த அண்ணன் எப்படி தான் ஓட்டுறாங்க என்னன்னு தெரிலங்க. எல்லா இடத்தையும் பார்க்கறதுக்கே ஒரு பயமாக தாங்க இருக்குது இந்த இடமே. இந்த பகுதிக்கெலாம் நீங்கள் வரதா இருந்தீங்கன்னா பகல் நேரத்துலேயே வந்துட்டு போயிடுங்க. இரவு நேரங்களெல்லாம் இந்த பகுதிக்கு வராதிங்க. பயங்கரமான இடமா இருக்குது. இங்கே வந்து ஒரு தொடக்கப்பள்ளி ஒன்று பார்க்க முடியுதுங்க இந்த இடத்த. நம்ம இப்போ poolathur அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம். ஏதோ திருவிழான்னு நினைக்கிறேங்க. பாட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது இந்த இடம். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் பயணம் பண்ணி poolathur அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த பகுதிகளை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த இடம் வந்துட்டு முடியுதுங்க. இந்த ஒரே ஒரு கிராமம் மட்டும்தான் இந்த பகுதிகளில் இருக்குது. 4 மணி நேரம் பயணம் வந்துட்டு நமக்கு இதோட முடியுதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.